வணக்கம்ப்பா. இந்த தொழில் பெயர் விகுதிகள், அதாவது நம்ம பொதுவாக அள்ளுல இல்லை தள்ள முடிஞ்சால் தான் தொழில் பெயர்னு படிச்சிருப்போம். ஆனால் நிறைய தொழில் பெயர் விகுதிகள் புக்குக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஷார்ட்கட் மட்டும் இதை உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். இப்போ அள்ளுனா இரவு. அப்போ யாராவது உங்களை தள்ளிட்டாங்க அப்படின்னா அம்மா அப்படின்னு கத்தோம்லே அம்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மு ஐ, ஓகேவா? ஸோ நைட்டு அல்னா இரவு. ஸோ இரவில் யாராவது உங்களை தள்ளிட்டாங்க அப்படின்னா அம்மை அப்படின்னு கத்துவோம், அம்மா அப்படின்னு கத்துவோம். அப்போ கீழே கையை வச்சு குனிஞ்சு எந்திரிக்கணும். அப்படிங்க கையை வச்சு கைவை குனிஞ்சு எந்திரிக்கணும். அடுத்து காலையில் என்ன பண்ணிடணும், பயந்துருப்போம். அப்போ விபூதி அடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அதை வந்து உபூதின்னு படிச்சுக்கோங்க. ஓகே, உபூதி. அப்புறம் தலையை சீவி மையிடணும். ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நைட்டு கீழே தள்ளிட்டா நம்ம அம்மைன்னு கத்துவோம். கை வைய கீழே வச்சு குனிஞ்சு எந்திரிச்சிருவோம். காலையில் விபூதி அடிச்சிருவோம். ஏன்னா பயந்துருப்போம் இல்லையா, அதனால் விபூதி அடிக்கணும். அப்புறம் தலையை சீவி மை வைக்கணும். ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உடனே தருதல் தள்ளு, கூறல்னா அல்லு, ஆட்டம் அப்படின்னா அம்லம் முடியும் விகுதி, வருகை அப்படிங்கிறது கை, பார்வை அப்படிங்கிறது வயில முடியக்கூடிய விகுதி, போக்கு அப்படிங்கிறது கூ, நட்புங்கிறது பூல முடியக்கூடியது, மறைவு அப்படிங்கிறது ஊ, மறதி தீ, உணர்ச்சி சி, கல்வி வி, செய்யாமை my. So இது வந்து அந்த விகுதிகளுக்கான எடுத்துக்காட்டுகள். ஸோ இது எல்லாமே தொழில் பெயர் தான். நம்ம வெறுமனே எங்கே தருதல் கூறல் அப்படின்னு வந்தால் மட்டும் டக்குன்னு தொழில் பெயர் போடக்கூடாது. இது எல்லாமே தொழில் பெயர் தான். Thank you.